மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. எப்போவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எம்பெருமான் முருகப்பெருமானை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்கிற மந்திரத்தை மூன்று முறை சொல்லுங்கள். ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி, ஓம் முருகப்பெருமானே போற்றி போற்றி. இன்னைக்கு நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தாங்க பேச போகிறோம். கிரகநிலை மாற்றங்கள். இந்த கிரகநிலை மாற்றத்தினால நமக்கு என்னென்ன லாபங்கள் நடக்க போகுது, எப்படி அதை லாபமாக மாற்றிக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான் பேச போகிறோம். அவசியமாக இந்த ஒரு வீடியோ பதிவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வாழ்க்கையில் உங்கள் வீட்டில் எத்தனை எத்தனையோ பேர் ஜாதகம் பார்த்துருக்கீங்க. நீங்கள் ரிஷப ராசியாக இருக்கலாம், மேச ராசியாக இருக்கலாம், ஏன் பன்னிரெண்டு ராசியில் ஏதோ ஒரு ராசியாக இருப்பீங்க. இப்போ இந்த ராசிக்காரர்கள் இவங்க இதைத்தான் பார்க்கணும், அவங்க பார்க்கணும் அப்படின்னு இல்லைங்க. எல்லா ராசிக்காரர்களுக்காகவுமே இந்த விஷயத்தை நாங்கள் போடுறோம். கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதில் ரொம்ப முக்கியம், நீங்கள் பார்த்துட்டு யாரும் பார்க்கலனா கூட நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா சில நேரங்களில் நமக்கு ஒரு பொன்னான வாய்ப்புகளை கொடுக்குமாங்க. அதில் அப்படி ஒரு தருணம் தாங்க இந்த காலகட்டம். இந்த காலகட்டம் நம்ம வாழ்க்கையில் எதிர்பாராத திருப்பங்களை எளிதாக கொடுக்கக்கூடிய நேரங்க. ரொம்ப கனவு கண்டிருப்போம் இல்லையா? நிறைய விஷயங்களை ரொம்ப கனவாக வச்சுருந்தேங்க, நடக்கவே இல்லை. ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தேன், கை கொடுக்கவே இல்லை. இப்படி பல புலம்பல்கள் பல புலம்பல்கள் கூட நம்ம மனசில் இருக்குங்க. அதுக்கெல்லாம் இப்போ ஒரு தீர்வாக ஏற்படக்கூடிய நேரம் தாங்க. தீர்வுனா என்னென்னா நம்ம நினைக்கிறது நடக்கும், அதுதாங்க தீர்வு. அப்படி இந்த தீர்வுக்குள்ளே சில சூட்சமங்கள் காத்திருக்கு. எதை செஞ்சாலும் நமக்கு எளிமையாக தீர்வு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி அழகாக உங்களுக்கு பரிகாரத்தோடு சொல்ல போகிறேங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிரக பயிற்சிகள். சுக்கிர பகவான், ராகு பகவான், சனி, சூரியன், புதன், செவ்வாய், குரு, கேது பகவான், எல்லா கிரகங்களும் நம்மளை எந்த அளவுக்கு இப்போ பாசிட்டிவாக நம்மளோட நடப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான பதிவு தாங்க இது. அதில் முக்கியமாக ஒரு நாலு கிரகங்கள் நம்மளை மிரள வைக்க போகுதுங்க. ஆண்டவனினுடைய உத்தரவு தாங்க அது. அந்த நான்கு கிரகங்கள், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் உங்களுக்கு தகவலாக கொடுக்குற ஒரு அரிய சந்தர்ப்பம். வாங்க பா போப்போம். வருமுன் காப்பது தான் அறிவாளிங்க. வந்த பின் ஒரு விஷயத்தை பார்த்து நொந்து போகிறவங்க ஏமாளி அப்படின்னு சொல்லுவாங்க. என்றைக்குமே ஏமாளியாக இருக்காமல் அறிவாளியாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். ஆனால் என்றைக்கும் இந்த உலகம் அறிவாளியை ஏற்றுக்கிட்டு இந்த உலகம் அறிவாளிகளுக்கு பாராட்டு விழா நடத்தியிருக்கு. நம்ம ஏதாவது ஒரு உண்மையை சொன்னாலோ, ஏன் ஒரு அரசாங்கமே செய்ய முடியாததை நம்ம செஞ்சாலோ அவ்வளவு பெரிய பாராட்டெல்லாம் நமக்கு கிடைக்காதுங்க. அப்போ இந்த உலகம் மெச்சுற அளவுக்கு நம்ம நடந்துக்கிட்டாலும் உலகம் நமக்கு ஒரு சிபாரிசும் பண்ணாதுங்க. இது நிறைய இடத்துல மிதுன ராசிக்காரர்கள் வருத்தப்படுற ஒரு விஷயங்க. சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, நான் பிறப்பிலேயே ரொம்ப அயோக்கியனாக இருந்தேன், நான் நல்லவனாக பிறக்கிறேன், சில நேரங்களில் கெட்டதும் பண்ணியிருக்கேன், ஆனால் இப்போ நல்லவனாக இருக்கேன். பொதுவாக பிறந்ததில் இருந்தே நான் ரொம்ப நல்லவன், இப்போ ரொம்ப நல்லவனாக இருக்கேன். நான் பிறந்ததுலேருந்தே ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி இப்போ ஒரு சிறந்த தன்மையை அடைஞ்சிருக்கேன். ஆனால் என்னன்னே தெரியல, எங்களை யாருமே ஒரு விஷயத்த ஒரு ரெகக்னைஸ் பண்ணவே மாட்றாங்க, அங்கீகாரம் அவ்வளவு சீக்கிரமாக கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நிறைய மிதுன ராசிக்காரர்கள் சொல்கிறத கேட்க முடியுதுங்க. உலகம் நல்லவர்களை என்றைக்குமே ஏற்றுக்கிறது ரொம்ப கஷ்டங்க. நல்லவர்களினுடைய செயல் போய் மனிதர்களினுடைய மத்தியில் பட்டு மனசு பக்குவமாக்கி தான் உங்களை ஏற்றுக்கிறாங்க. ஆனால் ஒருத்தர் உங்களால் உதவி அடைஞ்சிட்டாரு, பண உதவி ஒரு நல்ல விஷயத்தில் பயனடைஞ்சிட்டாரு அப்படின்னா அவர் உங்களை விட மாட்டாருங்க. அது அடையிற வரைக்கும் அதை அடையிற வரைக்கும் உங்களை துரத்துவார். அதுக்கு கவலைப்படாத அப்படிங்கிற நெஞ்சம் தாங்க மிதுன ராசிக்காரங்க. அப்படிப்பட்ட மிதுன ராசிக்கு குரு சப்போர்ட் பண்ணுறாரு. உங்களை தலை குனியாமல் பார்த்துக்க போகிறாரு. குரு இப்போ என்ன பண்ணுறாரு அப்படின்னா, தலை குனியாமல் ஒரு மனுஷனோட பெரிய பலமே தலை குனியறது அப்படிங்கிறது இருக்கவே கூடாது. ஒரு காலகட்டத்தில் நம்ம பண்ண தப்பு, நம்மளுடைய கெட்ட விஷயங்களை கூட இப்போ யாராவது தோண்டி எடுக்க முயற்சி பண்ணி நம்மளை ஏதாவது சின்ன பின்னமாக்கலான்னு கூட யோசிப்பாங்க. நம்ம சின்னதாக யோசிச்சிருப்போம், அவன் பண்ணியிருப்பான் கெட்டதை, ஆனால் அவனுக்கு அது வெளியில் தெரியாதுங்க. அவனே மாட்டிக்குவான், புதக்குழியில் போய் மாட்டிக்குவான். நீ ஒன்றும் பயப்படாத, நம்ம யாருக்கும் நேரடியாக எந்த கெடுதலும் பண்ணது கிடையாது, மறைமுகமாகவும் கெடுதல் பண்ணது கிடையாது மிதுன ராசி. ஆனால் கெட்ட சகவாசங்கள் நம்ம போய் கலந்துருக்க வாய்ப்பு இருக்குது. எப்படின்னா அவன் கெட்டவன்னு தெரியாமலேயே உள்ளே போயிருப்பாங்க, தெரிஞ்ச பிறகு ஓடி வந்திருப்போம், தலை தெறிக்க வந்துடுவீங்க. அதுதான் நமக்கு இருக்காருங்க. சிவபெருமான் ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்கள் பக்கத்தில் விளையாடுவார். அதனால சில நேரத்தில் சில சோதனைகள் வரும்போதெல்லாம் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. வார்த்தைகளை ரொம்ப ரொம்ப கம்முன்னு பிடிச்சிக்கோங்க. வார்த்தைகளை ரொம்ப அழகாக பேசுங்க, யதார்த்தமாக பேசுங்க, அன்பாக பேசுங்க, கருணையாக பேசுங்க. சிரித்த முகத்தை அதிகமாக வச்சுக்கோங்க. ஸ்மைல், இந்த ஃபோட்டோக்காரங்களை சொல்லுவாங்க இல்லையா, நிறைய இடங்கள்ல எல்லா இடங்கள்லையும் பார்க்கலாம், கொஞ்சம் சிரிங்க அப்படின்னு. ஏன்னா அது மிஸ்ஸிங், அதனால் சிரிங்கன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் ரொம்ப ரொம்ப எந்த ஒரு விஷயத்துக்குமே கவலைப்படாமல் சிரிச்சுக்கிட்டே இருங்க. எதை பற்றியும் யோசிக்காங்க யோசிக்காதீங்க. சிரிப்பு சிரி சிந்திக்க தெரிந்த மனித குலத்துக்கு சி சொந்தமான கையிருப்புங்க. அதனால சிரிப்பு மனுஷனோட பெரிய சொத்துங்க. இன்னொருத்தன் நம்மளை பார்த்து சிரிக்காமல் இருக்கணும்னா நம்ம முதல்ல சிரிக்கணுங்க. ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஆகணும். இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்துட்டு நிறைய பண்ணணும். அதனால எந்த ஒரு இடத்துலையுமே கவலைப்படாதீங்க, சந்தோஷமாக இருங்க. மனசுக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் எல்லாமே அதிகமாக செய்யுங்க. அப்போ தான் உங்கள் மனசு இதாகும், மன அழுத்தம் குறையுமாமுங்க. அப்போ இந்த மன அழுத்தத்தை குரு குறைக்கிறாருங்க. செவ்வாய் உங்கள் ராசிக்கு கிரகப்பலனாக பார்க்கும்போது செவ்வாய் உச்சம் பெற்ற வீடு. அவர் ரொம்ப பெரிய பலத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு, தெய்வீக ஸ்தானத்தை கொடுக்குறாரு. எட்டாம் இடத்துல செவ்வாய் இருக்காருங்க. எட்டில் செவ்வாய் இந்த ஒன்று ரெண்டு மூணு ஏழு எட்டு இந்த இடத்துல இருக்கிறாரு. இந்த எட்டாம் இடத்துல மிதுன ராசிக்கு இருக்கும்போது செவ்வாயினால் நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. உடம்புல ஆரோக்கியம், ஐஸ்வர்ய யோகம் இது எல்லாமே ஏற்படுதுங்க. மனக்கசப்புகள் விலகுது. சில பேருக்கு ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தி இருப்பார். நான் என்னெல்லாம் சொல்லலை, இந்த மனக்கசப்புகள் இப்போ விலகும்போது உறவுகளால் லாபம் ஏற்படும். நம்ம யார் மேலேயாவது ரொம்ப அக்கறையாக இறக்கப்படுவோம், பாவப்படுவோம், பாவமாக இருக்குடா உன்னை பார்த்தா அப்படின்னு அதில் நிறையா அவங்களுக்கு ஏதாவது உதவி செய்யணும் அப்படின்னு ஆசை வருங்க. அந்த மாதிரி பெரிய ஆபத்தான ஒரு பள்ளம் இருக்குது. ஆபத்தை ஒரு டூ வீலரே ஓட்டுறீங்க, இந்த செவ்வாய் இப்போ என்ன பண்ணுவார், உங்களை அழகாக மாற்றி கொண்டு போயிடுவார். சில பேர் நம்ம தேவையில்லாமல் சண்டை போட்டுக்கிற இடத்துல சூசகமாக வெளியில் வர்றதுக்கு வாய்ப்புகளை சிவபெருமான் ஏற்படுத்துகிறாருங்க. அதே மாதிரி இப்போது ஒன்பதாவது வீட்டில் சுக்கிரன் எட்டில் இருக்கிறாருங்க. ஒன்பதுக்கு வரப்போகிறாரு. சுக்கிரன், ராகு, புதன் இவங்க எல்லாமே இருக்கும்போது பல பேரோட குணாதிசயங்களை தெரிஞ்சுக்கிட்டு நேக்கு போக்காக அழகாக இப்போ நீங்கள் பல காரியங்களை சாதிக்க போகிறீங்க. இது எல்லாமே ஒரு நல்ல டேலண்ட் டைமுங்க. ரொம்ப சிரித்த முகமாக பல விஷயத்தை ஹேண்டில் பண்ணுவீங்க. பத்தில் சனி பகவான் பதவி ஸ்தானத்தை கொடுத்து நமக்குள்ள ஒரு பலத்தை நிரூபிக்க போகிறாரு. ஸோ கிரகங்கள் எல்லாமே ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்க. இந்த சப்போர்ட்டிங்கான டைமில் துஷ்டமான விஷயங்களை பற்றி மட்டும் சிந்திக்காதீங்க. ஒரு மனுஷன் துஷ்டமான விஷயங்களை சிந்திக்கிறான் அப்படின்னா அது பிரச்சனைகளை கொடுத்துருங்க. இப்போ போய் பயந்துடாதீங்க. பெருசாக ஏதாவது அதிரி புதிரியான காரியங்களில் இறங்கிடாதீங்க. யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு பிளாக் மேஜிக் அந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்களை பற்றி இறங்காதீங்க. கெட்டவங்களோட நட்பு வச்சுக்காதீங்க. எனக்கு அவர் நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே அதுக்கு ஒரு காரணத்தை பூசிக்காதீங்க. உங்களுக்கு அவர் கெட்டவராக மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முன் யோசனையாக எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியம்.
மிதுன ராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. மிதுன ராசிக்காரர்கள் இவங்க வந்து மன அழுத்தத்திற்கு ஆளாக்கக்கூடிய எந்த ஒரு உறவாக இருந்தாலும் சரி, சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, அதை இவங்க எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க, இதிலிருந்து எப்படி வெளியே வராங்க அப்படிங்கிறதாங்க இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். எந்த ஒரு காரணத்தினால ஒரு உறவை மிதுன ராசி நேயர்கள் பிரிகிறாங்க, அதாவது அதாவது ஒரு சூழல், ஒரு காரணம் அப்படிங்கிறது அது உறவாக இருக்கலாம், நட்பாக இருக்கலாம், குடும்பமாக இருக்கலாம், முன்ன பின்ன தெரியாதவங்களா திடீர்னு பழகுன ஒரு காதலாக இருக்கலாம், இல்லை ஒரு கல்யாண வாழ்க்கை இருக்கலாம், அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தையாக இருக்கலாம், அவங்க தொழில் செய்யக்கூடிய இடமாக இருக்கலாம், அவங்களோட தொழில் கூட்டாளிகளாக இருக்கலாம். இது வந்து ஒரு தொடர்பு சங்கிலியான ஒரு அந்த வாழ்க்கையில் ஒரு சில நபர்கள் அதிகமாக மனக்காயங்களுக்கு, அதிக மன அழுத்தங்களுக்கு, அதிக துன்பத்திற்கு நம்ம ஆளாகக்கூடிய சூழல் வருது. இது எல்லாமே ஜோதிடத்தில் சம்மந்தம் இருக்குது. கிரகங்களோட அமைப்பு தான் இந்த பிரிவுக்கான காரணம். பிரிவில் பல வகை இருக்குது. மரணம், முக்தி, மோட்சம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் வாழ்ந்துக்கிட்டே வாழ்ந்துக்கிட்டே இந்த உலகத்தில் நல்லது பண்ணிட்டு நம்பிக்கையாக இருந்துட்டு எல்லா அன்பையும் பாசத்தையும் கொடுத்துட்டு அவங்க கண்ணு முன்னாடி இருந்துக்கிட்டு ஆனால் அவங்கள்ட்ட பேச முடியாத ஒரு சூழலில் வாங்க வாழக்கூடிய ஒரு துடிப்பு இருக்கே, அதை பிரிவுன்னு சொல்கிறோம். தி திரும்ப சேருவோமா, சேர மாட்டோமா, இது எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு தவிப்பு இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்கிறோம். திரும்ப சேர்ந்தாலும் பழையபடி உண்மையாக இருப்பாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கே, அந்த சந்தேகத்தை மன அழுத்தம்னு சொல்கிறோம். திரும்ப சேர்ந்ததுக்கப்புறம் எப்படா இது உடஞ்சி போக போகுது அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கே, அதை மன அழுத்தம்னு சொல்கிறோம். ஆக இத்தனைக்கும் தொடர்பு கிரகங்களால் தான் ஏற்படுதுங்க அப்படின்னு ஜோதிடத்தில் துல்லியமாக சொல்லப்படுது. எத்தனை மனநல மருத்துவத்தை பார்த்தாலும் சரி, எத்தனை தூக்கு மாத்திரைகளை எடுத்துக்கொண்டாலும் சரி, தன்னை ஆஸ்வாசப்படுத்துறதுக்கு எத்தனை உறவுகளை தேடி போனாலும் சரி, நவ கிரகங்களினுடைய அனுகூலமும் தெய்வத்தினுடைய அனுகூலமும் இருந்தால் மட்டுமே ஒருத்தர் பிரிவு அப்படிங்கிற துக்கத்திலிருந்து மன அழுத்தத்திலிருந்து பூரணமாக வெளியில் வர முடியும். அதில் மிதுன ராசிக்காரவங்க அவங்களினுடைய ராசிக்குரிய கிரகம் வந்துட்டு புதன் பகவான். கால சக்கரத்தினுடைய மூன்றாவது ராசின்னு சொல்லப்படுது மிதுன ராசி. அதாவது மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு காற்று ராசி. எண்ணம், செயல், சொல் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் கொண்ட ராசி மிதுன ராசி. அந்த புதனோட அமைப்பு இருக்கிறதுனாலேயே என்னவோ இவங்களோட பக்கத்தில் நின்று பேசினாலே ஒரு பாதுகாப்பு உணர்வு, இவங்க இருக்காங்க, இவங்க பார்த்துக்குவாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நம்பிக்கை இவங்கள்ட்ட இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் சீரியஸாக எடுத்துக்க மாட்டாங்க. அதாவது சீரியஸ்னு சொன்னால் அக்கறை காட்டுவாங்க. அதே நேரத்தில் ரொம்ப ஒரு மாதிரி மனசு காயப்படுத்துகிற மாதிரி ஒரு விஷயத்தை எடுத்துக்கவே மாட்டாங்க. அது ஒரு நகைச்சுவை உணர்வோட சரியாக நம்ம கையை மீறி போகும்போது பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு குணத்தோட எவ்வளவு பெரிய சட்ட சிக்கல்களையும் கணக்கு போட்டு துல்லியமாக அதிலிருந்து சாதுரியமாக வெளியில் வர்றதுக்கான அத்தனை நுட்பங்களையும் புதன் இவர்களுக்கு கற்றுக் கொடுப்பார். ஆனால் அப்படிப்பட்ட ஆட்களுக்கே அதிக பாசம் வச்சதுக்கப்புறம் அதிலிருந்து அந்த பிரிவிலிருந்து வெளியே வரும்போது கண்ணீர் வராது. சொல்லுவாங்க இல்லையா, மிதுன ராசிக்காரங்க ஒருத்தர் மேலே பாசம் வச்சு அந்த பாசத்திலிருந்து அந்த நட்பிலிருந்து அந்த உறவிலிருந்து வெளியில் வரும்போது மனசில் கண்ணீர் வராதுப்பா.
வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் தாயே வரும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தன்னோட உணர்வுகளை, எண்ணங்களை, ஏன்னா இது வந்து தபால் ராசின்னு ஒரு பேர், தூது ராசின்னு ஒரு பேர், ஒரு குடும்பத்துடைய இணைப்பு ராசின்னு பேர். மிதுன ராசி இழந்த உறவுகளையும் குடும்ப உறவுகளையும் இழந்த நட்புகளையும் பிரியக்கூடிய நட்புகளையும் பிரிந்த நட்புகளையும் மறுபடியும் ஒரு இணைக்கக்கூடிய ஒரு தூது ராசி அப்படின்னு பேர். அதனால தான் காலச்சக்கரனுடைய மூன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஆண் பெண் இணைவு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு அமைப்பு அந்த மிதுனத்திற்கு இருக்குது. அதனால் எந்த ஒரு வாழ்க்கையும் எந்த ஒரு நபரையும் எந்த ஒரு குடும்பத்தையும் எங்களுக்கெல்லாம் பிரித்து பார்த்து பழக்கம் இல்லையா, இணைச்சி பார்த்துதாயா பழக்கம் அப்படின்னு சொன்னால் அது மிதுனம். ஆக அப்படிப்பட்டவர்களுக்கு ஒரு பிரிவு வருது அப்படின்னா சொல்கிறதுக்கு பல ஜோதிட காரணங்கள் இருக்குது. அந்த பிரிவை இவங்க எப்படியெல்லாம் சமாளிப்பாங்க, அதிலிருந்து எப்படியெல்லாம் வெளியில் வரப்போகிறாங்க, அந்த பிரிவில் வெளியில் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இவங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வினுடைய சூட்சமம் என்ன, இதை செயல்படுத்தக்கூடியது தான் நவக்கிரகங்கள். மிதுன ராசிக்காரங்க இவ்வளவு பாசமாக இருக்குன்னு சொல்றியேம்மா, ஆனால் அதுவே ஒரு பிரிவுன்னு வரும்போது அந்த துக்கத்தை வார்த்தைகளால் சொல்ல மாட்டாங்க, ஸ்டேட்டஸில் தான் காட்டுவாங்க. அதாவது மிதுன ராசி இரட்டைத்தன்மை கொண்ட ராசி, புதனினுடைய அம்சம் பெற்ற ராசி. எந்த ஒரு சோகத்தையும் வந்து அவங்க இன்னொருத்தவங்களினுடைய வார்த்தையினால் நம்மளோட பேச்சினால் காயப்படுத்திடக்கூடாது அப்படிங்கிற உள் மனசு அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்குங்க. மிதுனத்தோட சோகம் அப்படிங்கிறது மறைக்கப்பட்ட கண்ணீர் கதை தான் அப்படின்னு சொல்லுவாங்க. வெளியில் வந்து சிரிச்ச முகம், அது தன்னோட கஷ்டத்தை வந்து காட்டாத ஒரு தன்மை, பெருந்தன்மையாக மன்னிக்கிற குணம். அதை விட ஒரு பெரிய நுட்பம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு உறவையோ ஒரு நட்பையோ விட்டு விலகும்போது அவங்களுக்கே தெரியாமல் அழகாக அதை எப்படி சொல்கிறது, அந்த தாமரை இலையில் தண்ணீர் ஒட்டியும் ஒட்டாத மாதிரி அவங்கள காயப்படுத்தாமல் விலகிடுவாங்க அப்படிங்கிறது தான் இந்த ராசியோட பெருந்தன்மை, பெரும் கருணை அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த ராசிக்காரர்களுக்கு அந்த பிரிவு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் முதல்ல வந்து ராசியாதிபதி புதன் பகவானே இவங்களுக்கு ஒரு முக்கிய விஷயத்தை கொடுத்துட்றாரு. வார்த்தைகளால் கூட காயப்படுத்தாத மிதுன ராசிக்காரர்களுக்கு பிரிவு ஏன் வருது? நிச்சயமாக வார்த்தைகளால் மட்டும் இல்லைங்க, தன்னோட செயலால் கூட யாரையுமே காயப்படுத்திடக்கூடாது. தன்னோட பேச்சு ஒரு நாளும் இன்னொருத்தரோட மனசை பாதிச்சிடக்கூடாது அப்படின்னு புதன் வந்து இவங்களுக்கு பேச்சுக்குரிய கிரகம் இல்லையா? அதாவது கூடுமானவர் ரொம்ப சீரியஸான ஒரு விஷயத்தை கூட அப்படியே நகைச்சுவையாக காமெடியாக அப்படியே கடந்து போகிறதுக்கான அறிவுரைகளை உள்ளேருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பார் மிதுன ராசி.
அதாவது மிதுன ராசிக்காரர்கள் ஒரு இடத்துல இருக்காங்க அப்படின்னு சொன்னால் கூட அந்த இடமே வந்து ஒரு கலகலப்பாக அப்படியே ஒரு பஞ்சாயத்து அப்படியே ஒரு சுமூகமாக முடித்த மாதிரி, அந்த வீட்டில் ஒரு சீரியஸ்னஸ் அப்படியே குறைஞ்ச மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடுவார். காரணம், இவரோட ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கியாதிபதியாக சுக்கிர பகவான் வந்து அவரே பன்னிரெண்டுக்குரிய விரையாதிபதியாகவும் சுக்கிரன் வர்றதுனால சுக்கிரன்னா சந்தோஷம், சுக்கிரன்னா மகிழ்ச்சி. ஒரு வீடு இருந்தால் வீட்டுக்குள்ளே அப்படியே சில்லற காசு சலசலன்னு இருக்கிற மாதிரி இருக்கும்யா அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி இருக்கக்கூடிய வீடுன்னு அர்த்தங்க. மிதுன ராசிக்காரங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்ப்பா அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி. ஆக மிதுன ராசிக்காரர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடியவர்களை பிரியணும் அப்படின்னு நினைக்கிறது இல்லை, நண்பர்களையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்லை, எந்த தொழில் பார்ட்னரையும் பிரியணும்னு நினைக்கிறது இல்லை. ஏன்னா நாங்களே இணைப்பு ராசி, தனியாக மிதுன ராசிக்கு வாழ தெரியாதுங்க. மிதுன ராசியோட உணர்வுகளையும் அவங்களோட மதிப்புகளையும் அவங்க சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அது ஒருத்தவங்க மதிக்கிறாங்கன்னு சொன்னால் மிதுன ராசி அவங்களோட இரட்டையர்கள் போல ஒட்டிக்குவாங்க, ராமன் லக்ஷ்மணன் போல ஒட்டிக்குவாங்க. ஏன்னு சொன்னால் தன்னில் பாதி ஒருவர் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு ராசி மிதுன ராசி. திருமண வாழ்க்கைக்கு அப்புறம் பாருங்கள், அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவங்களோட உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்குற மாதிரி, அவங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசுகிற மாதிரி, அவங்களோட சிந்தனைகளை மதிக்கிற மாதிரி ஒரு உறவு கிடைச்சா, ஒரு கணவன் அமைஞ்சா, ஒரு வாழ்க்கை அமைஞ்சா, அந்த மிதுன ராசிக்காரர்கள் தன்னில் சரிபாதி தனக்கு என்ன இருக்கோ அது அத்தனையும் தன்னோட துணைக்கும் கிடைக்கணும் அப்படின்னு நினச்சா அது மிதுன ராசி. அதனால தான் இது காற்று ராசி, ஆண் பெண் இணைவு ராசி, தூது ராசி, பிரிஞ்ச குடும்பத்தை இணைக்கும் ராசி அப்படின்னு சொல்கிறோம். அப்போது இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு ரொம்ப பேசினா பிடிக்காதுங்க. எப்படின்னு கேட்டிங்கன்னா, பேசுறதுனா என்ன அர்த்தம்னா, எப்போ பார்த்தாலும் இவங்கள்கிட்ட வந்து ஃப்யூச்சரை பற்றியே கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது மிதுன ராசிக்காரர்களுக்கு பிடிக்காது. அப்புறம் என்ன பண்ணுறீங்க, எப்போ வீடு கட்ட போகிறீங்க, எப்படி வட்டி வாங்க போகிறீங்க, எப்படி கல்யாணம் பண்ண போகிறீங்க, பிள்ளைக்கு எப்போ, பிள்ளைகளோட பிள்ளைக்கு எப்போ பிள்ளை பிறக்க போகுது, எப்படி பேத்திக்கு பேர் வைக்க போகிறீங்க,
எப்போ பேர் கிடைக்க போகுது, இப்படி சொல்லிட்டு அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி சின்ன வயசில் இருக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்கள் கூட அடுத்தது என்ன படிக்க போகிறீங்க, போன செமஸ்டரில் எப்படி இருந்துச்சு, அரியர்ஸ் எல்லாம் இவ்வளோ கிரியேட் பண்ணிட்டீங்களா, இப்படி தொண தொணன்னு கேள்வி கேட்டுட்டு ஏதோ இவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி ஒவ்வொரு அறிவுரையும் சொல்கிற மாதிரியான ஆட்களை மிதுன ராசிக்காரர்கள் போதியா உன் பஞ்சாயத்து, ஏற்கனவே என் பிரச்சனையே இங்கே ரொம்ப இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பிரிஞ்சு வந்துடுவாங்க. அடுத்தது மிதுன ராசிக்கு வந்து குரு பகவான் வந்து ஏழுக்குரிய, அதாவது தொழில் ஸ்தானாதிபதியாக வர்றாரு. மிதுனத்திற்கு புதன் அம்சம். குரு பகவானை வந்துட்டு நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படின்னா பகை கிரகம்னு சொல்கிறோம். உபயத்திற்கு மறு உபய ஸ்தானாதிபதி, கேந்திர அதிபதியை தோஷத்தை கொடுப்பாரு ஒரு அமைப்பில் அப்படின்னு சொல்கிறான். அதுலேயும் மிதுன ராசிக்காரர்கள் அந்த புனர்பூச
நட்சத்திரம் இருக்கு இல்லையா, வேற ஒன்று இருக்கு இல்லையா, மிதுனத்திற்கு ஆதீக கிரகமான புதனுடைய ரேவதி நட்சத்திரம் கூட மீனத்தில் இருக்குது. அதனால இந்த மிதுன ராசிக்காரர்கள் ஒரு பெரிய மனுஷங்க, பெரிய அறிவுரை சொல்லக்கூடிய அந்தஸ்தில் இருக்கக்கூடிய குருமார்கள், தெய்வத்தை மதித்து நடப்பவங்க. இவங்க எல்லாம் வந்துட்டு ரொம்ப மதிப்பாங்க. ஆனால் ரொம்ப க்ளோஸாக நெருங்கும்போது அவங்க எல்லாம் ஒரு மாதிரியான ஆட்களாக இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அப்பா உன் சங்காத்தமே வேண்டாம்ப்பா அப்படின்னு பிரிஞ்சு வந்துடுவாங்க. தன்னோட நட்பு, தன்னோட நண்பன், தன்னுடைய குழந்தை, தன்னோட குடும்பத்துக்கு எவ்வளவு இறங்கி போக முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ இறங்கி விட்டு கொடுத்து போவாங்க. ஆனால் மிதுன ராசிக்காரங்கக்கிட்ட ஓரளவுக்கு மேலே காசு பணத்தை எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு சொன்னால் இவங்களால கொடுக்க முடியுமா, கொடுக்க முடியாதா அப்படின்னு மனக்கணக்கு தனக்குள்ளேயே போட்டுக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா அது வந்து நடக்கவே நடக்காதுங்க.
மிதுன ராசிக்காரர்கள்னால் ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எந்த விதத்துலேயும் அவங்கள குறையே சொல்ல முடியாது.